தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை தான் உருவாக்குகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு வசனம் வந்து viduthalai 2 படத்தினுடைய ட்ரெய்லரில், அந்த ட்ரெய்லரில் அந்த வசனத்தை தான் எடுத்து இப்போ போட்டு ஒரு பேசும் பொருளாக சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை தான் உருவாக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விஜயை தான் சொல்லியிருக்காரு வெற்றிமாறன் அப்படின்னு போயிருக்கு. எனக்கு இதில் எப்படின்னா வந்து தத்துவத்தை தாண்டி கொள்கை இல்லாத தலைவர்கள் அப்படின்னு தான் கொண்டு வரணும். இது ஏன் தத்துவம்னு சொன்னாருன்னு தெரியல வந்து. இது ஏன் விஜயை சொல்லிக்கிட்டு இருக்காங்க? சமீப காலமாக, மிக சமீப காலமாக, குறிப்பாக தாவேக்காவினுடைய மாநாட்டிற்கு பிறகு விஜய் அரசியல் களத்திற்குள் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறிட்டார். எப்போ viduthalai 2க்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இல்லைங்க இந்த டைலாக் வந்து அவரை வச்சு தான் வச்சுது, அவரை தான் சொன்னாங்க அப்படின்ட்டு அதை வந்து சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. வெறும் ட்ரெய்லரில் வரக்கூடிய அந்த ஒரு டைலாக்கை வச்சு இவரை தான் சொல்கிறாங்க அவரை தான் சொல்கிறாங்கன்னு முடிவு பண்ண முடியாது. அதுவும் வெற்றிமாறன் இயக்கியுள்ள இந்த படத்தில் வெற்றிமாறனுடைய முந்தைய படங்கள்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் ட்ரெய்லரை வச்சு எதையுமே கணிச்சிட முடியாது. அதை தான் இளையராஜாவும் அந்த மேடையில் சொல்லியிருக்காரு. வந்து நீங்கள் பார்ட் 1 viduthalai part 1க்கும் பார்ட் 2க்கும் நினச்சின்னு வந்துடாதீங்க, இது வேற ஒரு கதைன்னு இளையராஜா பேசுனதுலேயே ஒரு விவகாரம் இருக்குது, அதை நம்ம போகலாம். இப்போ சரி, இந்த டைலாக்கு என்ன, ஏன் விஜயை சொல்கிறாங்க அப்படின்னு பொழுது அதை கீழே போட்டிருக்காங்க. விஜய் அவருடைய மாநாட்டில் எங்களுக்கு வந்து கடவுள் மறுப்பில் வந்து அந்த கொள்கையில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் நாங்கள் பெரியாரை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தவிர பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய நூலையும் அவர் வந்து அங்கே பெற்றுக்கொள்கிறாரு, சனாதானத்தை ஆதரிக்கக்கூடிய பகவத்கீதையை வாங்கிக்கிறாரு. இந்த தத்துவம் தான் அவர்கிட்ட இல்லை அப்படின்னு. ஏங்க இது தத்துவமே கிடையாதுங்க, இது கொள்கை அப்படின்ற ஒரு விஷயம். இதை தான் வந்து viduthalai 2 ட்ரெய்லரில் வரக்கூடிய இந்த டயலாக்கை விஜயோட கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப, அதுதான் எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. ஏன்னா தளபதி 69 படம் வந்து வெற்றிமாறன் இயக்குவதாக இருந்தது. அதுக்கு விஜய் நோ சொல்லிட்டாரு. அந்த கடுப்புல தான் வெற்றிமாறன் இதை கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு வந்து இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. வந்து viduthalai 2 வந்து அவர் ஒரு பக்கம் இழைச்சி இழைச்சி பண்ணியிருக்காரு, வந்து இழைச்சி இழைச்சி பண்ணியிருக்காரு. அந்த படத்திற்கு தான் இவ்வளோ இந்த சமயம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காருன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் உண்மையிலே விஜய் வச்சு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தால் அந்த தளபதி 69 மிகப்பெரிய அரசியல் பின்புலத்தின் அரசியல் களத்தோடு பேசக்கூடிய ஒரு படமாக இருந்திருக்கு. அது சாத்தியம் இல்லைன்னு எச் வினோத் பண்ண ஆரம்பிச்சிட்டார். 2-3 ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. சரி, இந்த டைலாக் வருது இல்லைங்களா, நீங்கள் விஜயை மட்டும்தான் பொருத்தி பார்க்கணும் கிடையாது. அது சீமானை பொருத்தி பார்க்கலாம், உதயநிதி ஸ்டாலினை பொறுத்து பார்க்கலாம். அவர்களுக்கான தத்துவம் என்ன இருக்குது வந்து அவங்களுக்கு மாறுபட்ட தத்துவம் இருக்கு இல்லைங்களா. சரி, இதெல்லாம் கடந்து போயிடும், படமாக வரட்டும். viduthalai 2, viduthalai 2 அந்த ட்ரெய்லரை தாண்டி நேற்று நடந்த அந்த ட்ரெய்லர் ஆடியோ வெளியீட்டு விழா எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. காரணம் என்னன்னா, இசைஞானி இளையராஜா இவ்வளோ நேரம் உட்காந்து அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் அதை இருந்து அதில் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போனது தான்.
ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது வந்து அழகர்சாமி குதிரை படம், அந்த படத்தினுடைய ஒரு விழாவில், அந்த விழாவில் வந்து இளையராஜா பேசுவார். அப்புக்குட்டி வருவார். வந்த உடனே ஒரே பயங்கர கத்து விசில் சத்தம் எல்லாம் கேட்கும். அப்புக்குட்டிக்கு ரஜினிகாந்திற்கு என்ன வரவேற்பு கிடைக்குமோ அந்த வரவேற்பு வந்து அப்புக்குட்டி பெற்றுட்டார். ஆனால் அதுக்காக ரஜினிகாந்த் ஆகிட முடியாது. அதே சமயம் அப்புக்குட்டி இந்த கேரக்டர் நடிச்சிருக்காரு இல்லையா, இந்த கேரக்டர் ரஜினியால் பண்ண முடியாது அப்படின்னு. அது என்னன்னா நாசுக்கா ஒரு தலையில ஒரு குட்டு வைக்கிற கதை தான். அப்பா நீ ரைட்டு வந்தாச்சு, இந்த இந்த ஒரு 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 விசில் சத்தத்தை உன் மண்டைக்குள்ளே ஏற்றிக்காத, இந்த கைத்தட்டில் இந்த வாழ்கன்ற கோஷத்தை வந்து நீ உள்ள கொண்டு வந்து வச்சிடாத, இவங்களாம் இந்த ஒரு படத்துக்கு தான், அடுத்து ஒரு இட்டு கொடுத்தா மட்டும்தான் நீ தொடர்ச்சியாக இருக்க முடியுன்ற ஒரு விஷயத்தை அங்கே சொல்லியிருந்தார். அது ஒரு பெரிய பேசு பொருளாக கூட மாறுச்சு. இப்போ viduthalai 2 இங்கே பேசியிருப்பார். வந்து பேசின உடனே பார்த்து நின்ன உடனே அவர் சூரி பேரை சொல்லுவார், vijay sethupathi பேரை சொல்லுவார் இளையராஜா. யாருமே கைத்தட்ட மாட்டாங்க. அப்போ தான் கூப்பிடுவார் வந்து சூரியை கூப்பிடுவார். கூப்பிட்டு எத்தனை படத்தில் நீங்கள் கதாநாயகனாக நடிச்சிருக்கீங்கன்னு அவர் மழுப்பி, சார் நான் கதையன் இல்லை, நீ காமெடி தானேப்பா, எத்தனை படத்தில் கதாநாயகனாக நடிச்சிட்டு வர அப்படின்னு ஒரு 3 படங்கள் அப்படின்னு. உன் பேரை சொன்னால் ஒரே கைத்தட்டுவாங்கன்னு பார்த்தா கைத்தட்டலை, அவங்க பாட்டு சைலண்டாக இருந்தாங்கன்னு. அது காரணம் என்னன்னா, viduthalai 1 இதே போல் ஆடியோ லான்ச் நடந்தது. அப்போ வந்து சூரியோடைய ரசிகர்கள்லாம் உள்ளே இறங்கி அவர் தான் பஸ் வச்செல்லாம் கூட்டின்னு வந்தாங்கன்னாரு. அது இளையராஜாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். பஸ்ஸு வச்சு தமிழ்நாடு முழுக்க கூட்டின்னு வந்து அவங்களுக்கு சாப்பாட்டு பொட்டலத்தை கொடுத்து அவங்களை விசில் அடிக்க வச்சு பெரும் கலோபரம் பண்ணி அப்போ இளையராஜா டென்ஷன் ஆகி இதுவாகிட்டார். இந்த முறை இளையராஜா உட்காந்துட்டு இருக்கும்பொழுது எல்லாரும் vijay sethupathi, Vetrimaaran, Soori, Rajiv Menon, Chetan இப்படி எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ஒரு ஹெட்மாஸ்டர் முன்னாடி எப்படி மாணவர்கள் அப்படி அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்களோ அது மாதிரி இருந்தாங்க. வந்து யாருமே ஒரு ஃப்ரீயாக இல்லை, ஒரு இறுக்கமாகவே இருந்தாங்க. vijay sethupathi மட்டும் அப்படி அப்படி பேசிக்கிட்டே இருந்தார். அதையும் விஜய் சேதுபதியும் விடலை. நீ ஆளை வச்சு கூட்டின்னு வந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். வந்து இல்லை சார், ஏன் சார் என்ன இதில் கோத்து விட்றீங்க அப்படின்னாப்புல வந்து முழுக்க முழுக்க அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இளையராஜா இந்த நேரத்துக்கு, அதுவும் குறிப்பாக சூரிக்கு சொன்னது, ரைட் ஓகே, உங்களை கதாநாயகனாக்கியது வந்து வெற்றிமாறன், அதை தவிர உங்களை ஒரு பெரிய ஹீரோக்களை உங்களை லைம் லைட்டில் கொண்டு வந்து நிறுத்துவது வந்து இயக்குனர்கள் தான். அதான் சொல்லுவார், ஒரு வெற்றிமாறன் இல்லைன்னா நீ இல்லை, கதாநாயகனா இல்லை, ஒத்துக்கிறியா அப்படின்னு. ஆமாம் சார்னு. இந்த இடத்துல தான் தலையில் ஒரு குட்டு வச்சுது. ஏன்னா பொதுவாகவே வந்து புகழ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்த உடனே பல பேருக்கு தலைகால் தெரியாது. அதுவும் இந்த நடிகர்களுக்கு அந்த புகழுடைய உச்சிக்கு வந்த பிறகு தலைகாலே சுத்தமாக தெரிய தெரியாது. தான் தான் பிரம்மா, தான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், தான் தான் அடுத்த முதல்வர், தான் தான் இது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. இளையராஜாலாம் அதெல்லாம் கடந்து எவ்வளோ பேரை பார்த்துட்டு வந்திருப்பார். இப்போ சூரிக்கும் விஜய் சேதுபதிக்கும் அவர் மறைமுகமான சொன்ன ஒரு அர்த்தம் என்னன்னா, எப்போ அவங்களெல்லாம் உருவாக்குறவர்கள் வந்து இயக்குனர்கள் தான். அந்த இயக்குனர்களை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. அதே சமயம் இன்று கேட்கக்கூடிய இந்த விசில் சத்தமும் கைத்தட்டல் சத்தமும் அதெல்லாம் தலையில் ஏற்றிக்காதீங்க, அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. உங்கள் வேலையை கரெக்டாக நீங்கள் பாருங்கன்னு. இதோட சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, கண்டிப்பாக ரசிகர்கள்னு வரும்பொழுது விஜயும் அஜித்தையும் நம்ம குறிப்பிடாமல் சொல்லவே முடியாதுங்க. வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க. அவங்கள வந்து பல சம்பவங்கள் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கான அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, தெறிக்க விடுவாங்கல்ல, உண்மையிலே தெறிக்க விடக்கூடிய அந்த ஃபேன்ஸ் தான் அது. விஸ்வாசம் படம் முடிச்சுட்டு அஜித்து ஃபேமிலியோட கோவாவுக்கு ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அவர் போயிருக்கார். கோவா ஏர்போர்ட்டில் இறங்கணும்னு எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கேட்குறாங்க. ஏதோ ஒரு ரெசார்ட்டில் தங்கிட்டு காலையில் தன் மகளுடன் அவர் வந்து ஒரு சைக்கிளிங் போயிட்டுருக்காரு. போன ஒருத்தர் வந்து ஒரு ஃபேன்ஸ் அங்கே இருக்கிற ஒரு ரசிகர் வந்து துரத்துக்கிட்டே வராரு. வந்து சார் ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோன்னு துரத்திக்கிட்டே வராரு. அப்படி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வந்து அஜித்தை இது பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ரசிகருடைய தொந்தரவு தாங்க முடியல. வேற யாராவது இருந்தால் கடுமையாக எரிச்சலாக இருப்பாங்க, இவருக்கும் எரிச்சல் இருந்திருக்கும். சரி மகள் அப்படி ஓரமாக நீ முன்னாடி போமான்னு சொல்லிட்டு அவர் ரசிகர் அப்படி ஓரம் கட்டி நிறுத்தி, என்னங்கன்னாரு, ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னு ஒன்று. என்னுடைய மகளை நான் ரொம்ப எளிமையாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அதனால் ஒன்று பண்ணுங்கள், உங்கள் ஃபோன் நம்பரை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து ஃப்ரீ ஆகிட்டு இந்த சைக்கிளிங்லாம் முடிச்சிருப்பேன், உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவர் அனுப்பிச்சிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து ஃபோன் அவருக்கு அடித்து ஒரு இடத்துல வர வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இதுதான், இது வந்து ரசிகர்களை என்னதான் நம்ம ஒரு மன்றம் வேணாம் அது வேணாம் இது வேணாம்னு சொன்னாலும் அந்த உயரத்துக்கு போன பிறகு இவர்கள் தான் காரணம். அவர்களுக்கு ஒரு அன்பு தொல்லையாக இருந்தால் கூட சரி சரி அவங்களுக்கு சொல்கிற விதத்தில் பக்குவமாக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி இது விஜய்க்கு எத்தனையோ சம்பவங்களை சொல்லலாம். இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் என்னென்னா, ஜப்பான்லேருந்து ஒரு 3 ரசிகைகள் விஜயை வந்து பார்க்கணுன்றதுக்காக வந்துட்டாங்க. பாருங்க, எந்தெந்தெந்த ஊர்லலாம் வராங்க இந்த நீலாங்கரை வீட்டுக்கு. ஜப்பான் நடந்தது, ஜப்பான்லேருந்து ஒரு 3 ரசிகை வந்துட்டாங்க. வந்த உடனே அது வீடு தெரியும் இல்லைங்களா, வீட்டில் வந்தோடனே வாட்ச்மேனு இதெல்லாம் பார்த்துருக்காங்க. இப்போ ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்கன்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எங்கே வெளியூர் போயிருக்கார் விஜய் வந்து. வெளியூர் போனோடனே அவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி சார் வந்துட்டாங்க அப்படின்னு. அங்கே அந்த நீலாங்கரை பக்கத்தில் இருந்து அந்த மன்றத்தில் இருந்தவங்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணி வந்துக்கிறவங்களை ரிசீவ் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க மன்றத்தில் இருக்கிறவங்க பதறி அடித்து ஓடி வந்து அந்த 3 ஜப்பான் ரசிகைகளை கூட்டு போயிட்டு மன்ற அலுவலகத்துக்கு, மன்றம் தாண்டி இப்போ இது தவெக கட்சின்னு கூட வச்சுக்கலாம், இல்லை நற்பணி இயக்கம் கூட வச்சுக்கலாம், இப்போ நடந்தது தான். அங்கே கூட்டும் போயிட்டு அவங்களுக்கு சால்வை போட்டு மரியாதை செய்து தன்னுடைய தலைவரை இல்லைன்னா தன்னுடைய தளபதியை இல்லை ரசிக விஜயை பார்க்க வந்த இந்த நபர்களை கடல் கடந்து அவ்வளோ தூரத்தில் வந்து வந்திருக்காங்கன்னு பொழுது அவங்களுக்கு மரியாதை செஞ்சு இதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து இதுமாதிரி சார் அங்கே இருக்கார், நீங்கள் அப்புறம் வந்து பாருங்கன்னு சொல்லி அமைச்சிருக்காரு. என்ன காரணம்னா, எப்போவுமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த ரசிகர்களுடைய அந்த அன்பு இருக்கு இல்லைங்களா, ஒரு கட்டத்துக்கு மேலே போனீங்கன்னா ஒன்று வந்து புளிச்சு போயிடும், இன்னொரு கட்டம் வந்து வெறுப்பாயிடும். ஆனால் அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஒரு பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு அதை வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்கள் வந்து சரியான பேலன்ஸில் கொண்டு போயிருக்காங்க. இப்போ இளையராஜா அந்த மேடையில் மிக சரியான ஒரு அட்வைஸ் கொடுத்தார். இதெல்லாம் மீறி அந்த விடுதலை படத்தின் மேலே அவருக்கு வந்த ஒரு என்ன சொல்றது, இந்த படம் கண்டிப்பாக இட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஏன்னா இளையராஜா வந்து இவ்வளோ நேரம் ஒரு மேடையில் வந்து உட்காந்ததே கிடையாது. அதே சமயம் முணுக்குன்னு அவர் கோபம் வேற வந்துடும், டக்குன்னு கோபம் வந்துடும். நீங்கள் அது பல பல இடங்களில் பல ப்ரெஸ் மீட்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு சீனியர் ரிப்போர்ட் ஒரு தடவை வந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்கும்போது கிரீன் பார்க் ஹோட்டலில், இப்போ நீ வந்து கம்போசிங் பண்ணுங்க, அவர் பேரை சொல்லி, அவர் இறந்துட்டாரு அதனால் பேரை சொல்ல, அவர் பேரை சொல்லி நீங்கள் வந்து கம்போஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சமகாலத்தில் ஒன்றா வந்தவங்க. உடனே இவர் அப்படியே அப்படியே தாடை எடுத்து ராஜா நான் கம்போஸ் பண்ணுறதை விடுங்க, நீங்கள் வந்து பத்திரிகை ஆஃபீஸில் வந்து வேலை பாருங்கள், பிரிண்டிங்க்கு போகிற ஒரு ஃபாரத்தை ரெடி பண்ணி கொடுங்கன்னு பயங்கர கோவம் வந்து இறங்கி போயிட்டார். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய உண்டு. ஆனால் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஆரம்பத்திலேருந்து உட்காந்து அதை கடைசி வரைக்கும் அது பண்ணி அதை கடைசியில் ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு போனார். இந்த விழாவில் வெற்றிமாறன் திடீர்னு பேசிட்டு இருக்கும் பொழுது மைக்கை தூக்கி போட்டு போயிட்டார் கோவத்தோ. அது என்ன காரணம் என்ன காரணம் என்ன காரணம் ஆளாருக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்பொழுது நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அவர் நேற்று வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனில் மும்முரமாக இருக்கார். வெற்றிமாறன் தெரியும் எல்லாரும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 சீன் எடுக்கிற டைரக்டர் இருக்கிற இந்த இதில் வந்து ஒரு ஷாட்டே ஒரு நாள் இருக்கக்கூடியவர் தான் வந்து. அதனால தான் அந்த படங்கள் அவ்வளோ தரமாக வருது வந்து. அப்படிங்கிறத அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் செதுக்கி செதுக்கி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது தூக்கம் வந்து 1 மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரம் தான் மொத்தத்தில் தூங்குறார். அப்போ சைடில் இருந்த ஒருத்தர் இவர் பேசிகிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சைடில் இருந்த ஒருத்தர் வந்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி இருக்கும்போது, அதாவது மொத்த டீமுக்கு நன்றின்னு சொல்லிட்டேனே, ஏன் வந்து இது மாதிரி டென்ஷன் பண்ணீங்கன்னு அந்த மைக்கை தூக்கி போட்டு இளையராஜா கிட்ட விஷயத்தை சொல்லுவார். ஏன்னா இளையராஜா ஒருத்தரை மனதார பாராட்டி இப்படி பார்த்ததே கிடையாது. ஒரு சில பேரை மட்டும்தான் மனதார பாராட்டுவார். அப்படி வெற்றிமாறனுடைய அந்த உழைப்பு அங்கேருந்து பார்க்குறாரு இல்லையா, அந்த உழைப்பை தான் மனதார அப்படி பாராட்டியிருக்காரு. இந்த படம் ஒரு சக்சஸ் படமாக இருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இளையராஜாலாம் அவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ கடலை எவ்வளோ கடந்து வந்துட்டாங்க அவங்க வந்து எவ்வளோ படங்கள், அதாவது இந்த படம்லாம் ஓடாது, இதெல்லாம் ஏங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசரை வந்து அழ வச்சுட்டாங்க. அவர் வந்து பொண்டாட்டி தாலியை விற்று அந்த படத்தை எடுத்தார். வந்து உண்மையாக நடந்த சம்பவம். விற்று எடுத்தப்போ அழ ஆரம்பிச்சிட்டார். வந்து போட்டு பார்த்துட்டு சில சினிமா ஆட்கள்லாம் போட்டு பார்த்துட்டு இதை தூக்கி குப்பையில் போட்டுருங்க, அப்போ ஃபிலிம் வந்து குப்பையில் போட்டுருங்க. அதுல இருந்த ஒரு 2 பேருன்னு எப்படியாவது போய் இளையராஜா காலில் விழுந்து ஒரு ரீ ரெக்கார்டிங் மட்டும் வாங்கிடுங்க, இந்த படம் காப்பாற்றப்படணும்னு போய் அப்போ வந்து இளையராஜா பீக்கில் இருக்காரு, நெடுஞ்சானா போய் விழுந்துட்டாராம். வந்து நான் திருப்பதி பெருமாளாக உங்களை பார்க்குறேன், நான் எனக்கு வேற வழியே கிடையாது, பொண்டாட்டி தாலியை விற்று தான் இதை பண்ண நான் ஓன்னு அழ ஆரம்பித்த உடனே இளையராஜா எழுந்துருங்கன்னு சொல்லி அந்த படத்தை ரீ ரெக்கார்டிங் பண்ணி ஹிட் பண்ணி காமிச்சிருக்காரு. ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க எத்தனை ஆயிரக்கணக்கான படங்களை அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படின் பொழுது ஒரு திரைப்படத்தை இந்த அளவுக்கு பாராட்டும் பொழுது அந்த திரைப்படம் அவ்வளோ சக்ஸஸாக வந்திருக்குன்னு தான் அர்த்தம். இதை தாண்டி viduthalai 2 அந்த ட்ரெய்லரை பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் இதில் வந்து நமக்கு தெரிய வருது. குறிப்பாக ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுதா அல்லது தமிழர் படை, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வந்து ஆண்டிமடம் தமிழரசன் அந்த சம்பவத்தை தான் இவங்க வச்சு இதை ஒரு கதையாக பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள சில விஷயங்களை தான் இவங்க வந்து டீகோட் பண்ணி காமிச்சிருக்காங்கன்னு விடுதலையிலே வந்து ஒரு பேசும் பொருளாக இருந்தது. இதை தவிர ஜெயமோகன் எழுதின துணைவன் சிறுகதையை தான் வந்து வெற்றிமாறன் பண்ணியிருக்காரு. அந்த சிறுகதையை அப்படியே பண்ணாமல் வெற்றிமாறனுக்கான சில டச்சிங்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்து தான் அதில் பண்ணியிருக்காரு. வன்முறை எங்களுக்கு மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கும் அது பேச தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு டயலாகும் அந்த ட்ரெய்லரில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த படம் viduthalai 1 எப்படி வந்து ஒரு கொண்டாட்டமான படமாக, ஒரு வெற்றி படமாக அது மாறுச்சு, viduthalai 2 அது இருக்குமா அப்படின்ற ஒரு பெரும் சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா சமீப காலமாக இந்த பார்ட் 2 படங்கள் பண்ண சம்பவங்கள் தான் காரணம் அது. அதனால் வந்து அதுக்கும் இளையராஜா வந்து ஒரு விஷயத்தை சொன்னார், நீங்கள் viduthalai 1 பார்த்தீங்கல்ல, அதுக்கும் viduthalai 2க்கும் சம்மந்தமே இருக்காது, நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்துங்கன்னு. வெற்றிமாறனுக்கு இது ஒரு மிக முக்கியமான படம். அதையெல்லாம் தாண்டி விஜய் சேதுபதிக்கு மிக மிக முக்கியமான படம். ஏன்னா viduthalai part 1ல் soori தான் கதையின் நாயகன், படம் முழுக்க soori தான் இருந்தார். கடைசியாக விஜய் சேதுபதியில் வந்து முடிச்சு ஒரு லீடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த படம் முழுக்க இவர் தான் இருப்பார்னு ட்ரெய்லரில் தெரியுது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு டிஐஜிங் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த முகத்தையே, விஜய் சேதுபதி முகத்தையே அப்படியே ஃபுல்லாக மாற்றி அது வந்து கூம்பாக இது பண்ணியிருக்காங்க. அதையும் சில தலைவர்கள், அதுவும் உலகத் தலைவர்கள், இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் வச்சு ஒப்பீடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து நம்ம ஒரு டிஏஜிங் பண்ண ஒரு சின்ன உருவத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வச்சு இது அரசியல் பேசக்கூடாது. வெற்றிமாறன் உண்மையிலேயே viduthalai 2க்குள்ள எந்த விஷயத்தை பேசுகிறார்? ஏன்னா அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பேசும்போதும் சரி, ஒரு சாதிய விஷயங்களை சொல்லும்பொழுது கூட சரி, டேரிங்காக சொல்லாமல் போகிற போக்கள் அப்படி சொல்கிற ஒரு நபர் தான் வந்து வெற்றிமாறன். இந்த படம் viduthalai 2 உண்மையிலே இளையராஜா ஒரு கொண்டாடி பாராட்டி மகிழ்ந்து உச்சி முகர்ந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த படத்தை டிசம்பர் 20ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.